Left sir, full left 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 sir. Bodampatti Kadakutti Singam நான் மாறுடு. போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் மாறுனா ஃபுல் லெஃப்ட் வழிவிடு, ஃபுல் லெஃப்ட் வழிவிடு. போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் ஃபுல்லா left sir, full left, full left. நான் மாறுனா, நான் மாறுனா ஃபுல் லெஃப்ட். நான் மாறுடு. போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் ஃபுல்லா லெஃப்ட். நான் மாறுனா ஃபுல் லெஃப்ட், ஃபுல் லெஃப்ட். ஒன்பது செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட், ஒன்பது செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட். புரியுற மாதிரி நான் மறுபடியும் போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் மாறுடு மாறுடு. போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் முழுந்து ஆனா மூணு மாறுனா மாறுட மாறுட மாறு. டைம் ஆச்சு. உன்ன கீழே மாடல ரெடி வச்சு ஒரே ஒரே சார். நான் மாறுனா போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம்
மாட்டை ஒரே இல்லையா பாரு?
ஆமா மாறுடு மாறுடு
ஏ மாட்டை ஒரே இல்லையா? ஏ டைம் ஆச்சு, டைம் ஆச்சு.
மாறுடு. டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. மாறுடு. போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் எண்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு மாடல ரெடி வச்சு. போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம் எழுபத்தி ஒண்ணு உன்னா போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம்
ஈஸி நாக்கரிசி
அண்ணா எழுபத்தி ஒண்ணு நம்பர்கள், அண்ணா எழுபத்தி ஒண்ணு நம்பர்கள், எழுபத்தி ஒண்ணு நம்பர்கள், எழுபத்தி ஒண்ணு நம்பர்கள் ரெடி. ஒன் போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம், டூ போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம். நான் முன்ன மூணு சொல்லவா? அண்ணா உன்னானே போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம், போடம்பட்டி கடைக்குட்டி சிங்கம். பறக்கிறோம் அபாரமா. ஒன்பது செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட், ஒன்பது செகண்ட் ஜீரோ எட்டு பாயிண்ட்.
அந்த அந்த
அடுத்த மாதிரி left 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 super வருஷம் left sir left sir left sir left sir left sir left ஒரு ஒன்பது செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட், ஒன்பது செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட். அடுத்த அட்டை கொண்டு வா, அடுத்த அட்டை கொண்டு வா.
டைம் ஆச்சு விடு, டைம் ஆச்சு விடுப்பா, டைம் ஆச்சு விடு, விடு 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 விடுப்பா, விடு விடுப்பா,
ஆ டைம் ஆச்சு, டைம் ஆச்சு, நேராச்சு, நேராச்சு, டைம் ஆச்சு. ஓடம்பட்டி தங்க தளபதியார், ஓடம்பட்டி தங்க தளபதியார் உண்ணா மாறுண்ணா.
நான் அண்ணாச்சு விடு.
ஓடம்பட்டி தங்க தளபதியார்.
விடுப்பா.
ஆஹா left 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 left. அங்க போய் சென்ற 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 ஒன்பது செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாயிண்ட்.